உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்க்கையில் எது எப்படி செய்யணும்னு முடிவெடுத்து வாழ தெரியலையா? எது செஞ்சாலும் தவறாக முடிகிறதா? இதோ உங்களுக்கு தாங்க இந்த கதை. இந்த கதையை கேளுங்க. ஒரு குரு தன்னுடைய சீடனை அழைக்கிறாரு. அழைத்து இருட்டாக இருக்கக்கூடிய இந்த வனப்பகுதியை கடந்து போகிறதுக்கு ஒரு சில மின்மினி பூச்சிகளையும் ஒரு கோல் குச்சியையும் அந்த மாணவனுடைய கையில் கொடுக்குறாரு. மாணவன் அதை வாங்கி கொண்டு இந்த இருட்டான பாதையை கடந்து செல்றதுக்கு மின்மினி பூச்சிகள் போதும் இல்லையா, எதுக்கு கோல் குச்சி அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை எழுப்புறாரு. அதுக்கு அந்த குரு சொல்கிறாரு, இதுதான் இந்த இருட்டான வனப்பகுதி தான் உன்னுடைய வாழ்க்கை, அதை கற்பனை பண்ணிக்க. இதை கடந்து போகணும் அப்படின்னா உன் கையில் மின்மினி பூச்சிகள் இருக்குது, உனக்கான வெளிச்சமான பாதையை நீ தான் தேர்வு செய்ய போகிற. ஆனால் இது மட்டும் பத்தாது, இந்த பாதையை கடந்து செல்றதுக்கு இந்த கோல் குச்சியும் தேவை. இந்த கோலுன்றது எதற்கு சமம் அப்படின்னா பெரியோர்களுடைய வழிகாட்டுதல் தான். அதாவது உன்னுடைய வாழ்க்கை பாதையை கடந்து செல்லணும் அப்படின்னா பாதையை நீ தேர்ந்தெடுக்கிற, அதோட கூட பெரியோர்களோட வழிகாட்டுதலும் இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும்னு சொன்னார். இதுதாங்க வாழ்க்கையோட ரகசியம். இந்த ரெண்டையும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.